Praise the Lord. Happy resurrection day. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த உயிர்த்தெழுந்த நாளன்று ஆசீர்வதிப்பாராக. அவர் மரித்தார், ஆனாலும் இன்றைக்கு அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் கல்லறை திறந்திருக்கிறது. அவர் நம்மை சேர்க்க சீக்கிரம் வருகிற தேவனாயிருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28வது அதிகாரம் 5-6 வசனங்களில், தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள் என்றார். அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார் என்றார். கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் சரீரம் அடக்கம் பண்ணப்பட்ட போது யூதர்கள் இயேசு மூன்றாவது நாள் உயிரோடு எழும்புவேன் என்கிறதை அறிந்தார்கள். அறிந்தது மாத்திரமல்ல, அவர்கள் அதை நம்பினார்கள். ஆகவே அவர்கள் அங்கே பிரதான ஆசாரியர் எல்லாரும் அவர்களை, யூதர்களை அனுப்பி அரசாங்கத்திடமிருந்து பெர்மிஷன் வாங்கி கல்லறைக்கு காவல் போட்டார்கள். ரோம முத்திரையை கல்லறையின் மேல் போட்டார்கள். யார் நினைத்தாலும் அதை நகர்த்த முடியாது அந்த கல்லை. அப்படி ரொம்ப தைரியமாக இருந்தார்கள். ஆனால் தேவன் வல்லமையுள்ளவர் அல்லவா? மத்தேயு 28 முதல் அதிகாரத்திலே படிக்கிறோம். ஓய்வு நாள் முடிந்து வாரத்தின் முதலாம் நாள் விடிந்து வருகையில் மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் கல்லறையை பார்க்க வந்தார்கள். அப்பொழுது பூமி மிகவும் அதிரும்படி கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து வந்து வாசலில் இருந்த அந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். இயேசு உயிரோடு எழுந்தார். அவர் அங்கே இல்லை. எவ்வளோ விசேஷமான ஒரு காரியம் பாருங்கள். அவர் வல்லமையுள்ளவர். தம்முடைய வாக்கின்படி அவர் எல்லா காரியங்களையும் நிறைவேற்றுகிறவர். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒளிந்து போகாது என்று சொல்லுகிறார். உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் சொன்ன எல்லா வாக்குத்தத்தங்களையும் அவர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆனால் சீஷர்கள் மறந்து போனார்கள். இயேசு சீஷரோடே தான் சொன்னார், மூன்றாம் நாளில் உயிரோடு எழும்புவேன், உங்களுக்கு முன்னே கலிலேயாவுக்கு போவேன் என்றார். அவர்கள் மறந்தார்கள். யூதர்கள் பிரதான ஆசாரியர், வேதபாரகர் அதை பிடித்து கொண்டார்கள். இன்றைக்கும் தேவனுடைய அநேக வாக்குத்தத்தங்களையும் வார்த்தைகளையும் நாம் மறந்து போகிறோம். ஆனால் சத்துருக்கள் அதை பற்றி கொண்டு அதற்கு விரோதமாய் செயல்படுகிறதை பார்க்கிறோம். ஆகவே நாம் மிகவும் ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். மத்தேயு 22ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே படிக்கிறோம். மேலும் மரித்தோர் உயிர்த்தெழுதலை பற்றி நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாய் இருக்கிறேன் என்று தேவனால் உங்களுக்கு உரைக்கப்பட்டதை நீங்கள் வாசிக்கவில்லையா என்று இயேசு சொல்லுகிறதை பார்க்கிறோம். மரித்தோர் உயிர்த்தெழுவார்கள் ஆம் என்று பார்க்கிறோம். இந்த நமக்கு நிச்சயமாக ஒரு உயிர்த்தெழுதல் உண்டு. ஆகவே இந்த நாட்களில் அந்த உயிர்த்தெழுதலுக்காக ஆம் நம்முடைய சரீரம் மறுரூபமாகும்படி நாம் பிரயாசப்படுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். ஜெபிப்போம். எங்கள் நல்ல கர்த்தாவே, நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம். நீர் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தது போல உம்மை விசுவாசிக்கிற உம்முடைய ஜனங்களும் உயிர்த்தெழுவார்கள். கர்த்தர் ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வரும்போது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாங்கள் நாம் மறுரூபமாவோம் என்று சொல்லப்பட்டபடி அந்த மேன்மையான உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவர்களாக உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிலை நிறுத்தும், ஆசீர்வதியும், இவர்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.